Hello friends, welcome to En Veettu Samayal. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். என்னடா ரெண்டு பேரும் நிற்கிறோமேன்னு பார்க்குறீங்களா?
ம்.
சோளா பூரியும் சென்னா மசாலாவும் செய்ய போகிறேன்.
ஏன் சோளா பூரின்னு என்னைய காட்டுற?
சோளா பூரி இவர் தான் செய்ய போறாரு, உருட்ட போறாரு, உருட்டி கொடுக்க போறாரு. அதனாலதான் இவர் நிற்கிறார் வீடியோ.
அதனால நீங்களும் அது மாதிரி உருட்டை கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்களும் வீடியோவில் வரலாம்.
என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. இப்போ முதல்ல நம்ம சென்னா மசாலா செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் முதல் நாளே வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சம் உப்பு சேர்த்து முதல்ல இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பூரிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சென்னா மசாலாக்கா வந்து மைதாவில் பூரி செஞ்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை பிசைஞ்சிக்கலாம். மாவு ரெடி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும். நாம் சென்னா மசாலாவை ரெடி பண்ணிடலாம். சுண்டல் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த மசாலா செய்கிறதுக்கு ஒரு பியூரி ரெடி பண்ணிக்கலாம். 2 தக்காளி, வேக வச்ச சுண்டல் கொஞ்சம் போல். இந்த சுண்டல் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக வரும். அதுக்காக இந்த சுண்டலை சேர்த்துக்கிறோம். இதை பியூரியாக அடிச்சுக்கலாம்.
இதுக்கு பேர் டிப்ஸாமா? டிப்ஸா அது?
டிப்ஸு தான்.
ம்.
கடாய் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம்.
நானும் பாதி செஃப் ஆகிட்டு இருக்கிறேன் இப்போ.
விட்டா சமையல் செஞ்சிடுவாரு.
ஆமாம்.
பார்க்கலாம், ஒரு நாள் சமையல் செஞ்சு கொடுங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏம்மா சௌமிக்கா பாவம் லீவில் இருக்கிறா.
அதனால
சரி, லீவில் தான் டெஸ்ட் எழுதிக்கலாம், டெஸ்ட்டுக்கு கொடுக்கணும் என்ன?
ஆமா, ஸ்கூல் திறந்த அப்புறம் கொடுத்தா நீங்க செஞ்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஏதாவது பண்ணிடுச்சுன்னா அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு போறது?
அப்போ லீவ் போட்டுருவாள்ல, அவளுக்காக தான்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி பியூரியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும்.
ஆமாம்.
இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை வதக்கினோடனே நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
இதில் இந்த இஞ்சி பூண்டுல அந்த பச்சை வாசம் வரும்லம்மா, அதுவும் போக வரைக்கும்.
ஆமாம், அதுக்கு தான் போகிற வரைக்கும் தான் வதக்குறேன்.
பார்த்தியா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் சமையல் கற்றுக்கிறேன்னா
நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் செய்ய மாட்டேங்கிறீங்களே.
செஞ்சிருவோம். ஒரு நாள் செஞ்சிருவேன்ல.
செஞ்சிடுங்க.
ஒரு நாள், ஒரு நாள்,
அந்த ஒரு நாள் அந்த
அந்த ஒரு நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு இருக்கு சௌமிக்காக்கு வேடிக்கை.
சாமி பாவம். இப்ப மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1.5 ஸ்பூன் தனி மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் தனி மிளகாய் பொடி. இந்த பொடிகள் எல்லாமே இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் கிடைக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகப்பொடி. இவ்வளோதான் பொடிகள் சேர்த்தாச்சு. கிரேவி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடிகள் எல்லாமே இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும்.
ஏம்மா, நம்ம 4 பேருக்கு இவ்வளோ போதுமாம்மா?
இல்லைன்னா தண்ணி ஊற்றி அந்த சுண்டல்லாம் போட்டானா கிரேவி வந்துடும்ல.
ஆமாம்ல, சுண்டலெல்லாம் இருக்குல்ல.
ஆமாம்.
நான் என்னடா இத்தனுக்கு 2 பூரிக்கு கூட வராத அளவுக்கு வச்சிருக்கிறாப்லையேன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, நான் சுண்டல்லாம் சேர்க்கணும், நான் இது தண்ணி ஊற்றணும். இப்போ நான் இந்த மிக்சி கழுவுன தண்ணி ஒரு இது கப்பு ஊற்றிக்கிறேன்.
அம்மா நல்லா சொல்லுங்கம்மா. தக்காளி பியூரி போட்ட இது அந்த தண்ணி, நீங்கள் அது மிக்சியை கழுவுன தண்ணி.
அதான் மிக்சி, அது அந்த தண்ணி தான்.
நீங்கள்
இல்லை இல்லை, அந்த பியூரி செஞ்ச தண்ணியை தான், அதை ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், என்னடா மிக்சியை கழுவுனா சிவப்பு கலரில் வருதேன்ட்டு.
என்னது மிக்சி கழுவுன தண்ணியோ? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ வந்துடுச்சா? கிரேவி வந்துடுச்சா?
நிறைய வந்துருச்சுமா.
நிறையா வந்துடுச்சா?
நம்ம ஃபேமிலிக்கு இது ரொம்ப கூடம்மா.
ரொம்ப கூட தான், சரியா போயிடும், கரெக்டாக இருக்கும்.
என்னது?
கொதிக்கட்டும்.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த சுண்டெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது எப்படி தெரியுமா சொல்லணும்? ஒரு கொதி விட்டு நம்ம சுண்டலை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஒரு கொதி விட்டு சுண்டலை சேர்த்து, இல்லை நல்லா கொதிக்கணும், ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகணும் இல்லையா?
அப்போ நல்லா கொதிக்க விட்டு
நல்லா கொதிக்க விட்டோடனே இந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இதை இந்த சென்னாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
அது கூட என்ன? ஓ, பட்டை இதா?
அது வேக போட்டு பட்டதெல்லாம் போட்டு தானே வேக வச்சுருக்கோம்.
என்னடா என்னமோ கருப்பா விழுகுதுன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். சரிடா,
முதல்ல நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த கிரேவிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம பூரிக்கு ரெடி பண்ணிடலாம்.
பூரி உருட்ட போயிடலாம் வாங்க.
ஆமாம், பூரியும்
இனிமே நம்ம செக்ஷன் வாங்க, என்னோட செக்ஷனுக்கு வாங்க. மாமா ஆடி என்ன நினைச்சு தானே
உங்களை நினச்சிட்டு தான் தட்டுறேன். சந்தேகமே இல்லை, உங்களை நினச்சிட்டு தான் தட்டுறேன்.
நினைச்சேன். இந்த வேகமா அடி விழுகிறப்பயே நான் நினைச்சேன்.
தட்டும் போதே நினைச்சிட்டீங்கல்ல?
ஆமா, எனக்கே முதுகுல விழுந்த மாதிரி இருந்துச்சு டம் டம்முன்ட்டு.
அதான் நீங்க பார்க்க போதே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது அடிக்கிறப்ப என்னைய வேற ஒரு தடவை பார்த்துக்கிறீங்க. உருண்டை மேக்கிங்.
கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையா தான் போட்டிருக்கேன். பூரி கொஞ்சம் பெருசா வரும்.
ஆமா, சோளா பூரி பெரிய பூரி இல்ல.
சோளா பூரி. ஆமா.
பூரி உருட்டு இது பண்றதெல்லாம் பெருசு இல்லம்மா, சட்டி அவ்வளோ பெருசா இருக்கணும் அப்படின்னா தான் நம்ம போட்டு எடுக்க முடியும்.
அதனாலதான் கொஞ்சம் நிதானமா தான் போட்டிருக்கேன், ரொம்ப பெருசாலும் போடல,
ஆமாம்மா, ரொம்ப பெருசா போட்டுறாத.
நிதானமா தான் போட்டிருக்கேன். பா, என்ன இந்நேரத்துக்கே இவ்வளோ வேர்த்து கொட்டுது.
நேற்று நல்லா மழை இல்லை.
ஆமா, மழை பெய்யுது, ஆனாலும் அந்த வெக்க இருக்கதான் செய்யுது.
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு நம்ம ஏரியாவுக்கு.
அப்படியா? சரி சரி.
அதனால தான் இருக்கிற ஈரப்பதத்தை பூரா எடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. வெக்க ஜாஸ்தியாக இருக்கும்னு இருக்காங்க. இன்னொரு 3 நாளைக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் 3 நாளைக்கு வெக்க. ஓ, வானிலை அறிக்கை.
நான் சொல்லலை, வானிலை ஆராய்ச்சி மையத்தில் சொல்லியிருக்காங்க.
வாங்க இந்த இதை பார்த்துடலாம்.
எது
கிரேவி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு.
சூப்பராக வந்துடுச்சு. கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கீங்களா?
வச்சிருக்கேன்.
அப்படிக்கா போட்டுருங்க.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
Time to put garnish.
Garnish.
அம்மா வெறும் குச்சியாதாம்மா இருக்குது, இலை கம்மியாக இருக்குமா?
ஏன் தண்டுக்கு அந்த ஸ்மெல் இருக்கும், போதும்.
சரி, ரைட்டு,
ஓகே, நீங்கள் பூரி உருட்டுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் எண்ணெயை காய வைக்கிறேன்.
ஓகே, வாங்க பூரி உருட்டை போகலாம்.
இது நல்லா இது பண்ணி வச்சுட்டு இப்போ உருட்டுறோம் பூரி. இனி கையெடுக்காமல் உருட்டணும்.
என்ன ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே இதில் உருட்டணும்.
எக்ஸ்பர்ட்.
அது வந்து ஒரு லெவலுக்கு வந்த உடனே திருப்பி அப்படியே. இப்போ தெரியுதா? ஏழு. இப்போ தெரியுதா ஏன் நான் ஒரு பூரி உருட்ட சொல்கிறேன்ட்டு?
எதுக்காக நான் உங்களை உருட்ட சொன்னேன் தெரியுமா? இதுக்காக தான்.
ஏழு. இப்படி கையெடுக்காமல் உருட்டுறதுக்கா?
கையால தான் உருட்டுவீங்க. ஐயோ, உங்களுக்கு ஏன் இப்படி வேர்த்து கொட்டுது? ஐயோ கொட்டுது. போதுமே.
போதுமா?
ஆமா, எனக்கு சட்டி இவ்வளவு அளவுல தான் இருக்கு.
எப்படி சூப்பரா?
சூப்பரா இருந்துச்சு.
ரைட், இதை முதல்ல சுட்டுக்கிட்டு வருவோம்.
வாங்க, எண்ணெயும் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு.
என்னம்மா கையை உள்ளே விட போறாயா?
இல்லை இல்லை, எண்ணெய் காஞ்சிடுச்சு.
சரி,
இப்போ போட்டுக்கலாம். வாவ், சூப்பரா வந்துடுச்சா?
This is Chola Poori. Wow.
செம. கடையில இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
அது சட்டி பெருசு, மாவும் நிறைய எடுப்பான். நம்ம அப்படியே எடுத்திருக்கோம்.
நம்ம சட்டி சின்ன சட்டி.
நம்ம சட்டி சின்ன சட்டி, சின்ன உருண்டை.
ஆமாம், அவ்வளோதான். செமையா வந்துடுச்சு. சோளா பூரி ரெடி.
அந்த சைட்லலாம் லைட்டாக அமுக்கி கொடுத்துக்கோங்க.
இந்தா.
உடச்சிடாதீங்கம்மா.
ஆஹா, உடைக்கல உடைக்கல.
உடைக்காம கொடுத்தா தான் நம்ம டெஸ்டிங் எலி ஓகே சொல்லும்.
எடுத்துடலாம்.
ம்
ஒரு பூ மாதிரி இருக்குல்ல, எதழோட இது சென்டர், இது மூணு எதழ் மாதிரி இருக்கு.
ம் இதழோட போகும். ம் கற்பனை கற்பனை.
என்ன கற்பனை.
எனக்கு ஒரு கற்பனை. இங்கே பாரு, இந்த பூரி மட்டும் ஒரு மாதிரி ஆட்டின் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. நானாக நல்லா தானே உருட்டுவேன். ஆனால் நீ உருட்டினோடனே பற்றியா அந்த ஆட்டின் ஷேப் வந்துருச்சு பற்றியா? ம் அன்பு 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 அது.
சோளா பூரி சென்னா மசாலா இன்னைக்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். சௌமிகா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்து சொல்லுவா.
ம் சௌமிக்கா டேஸ்ட் பார்த்து சொல்ல வர்றாங்க.
ஹாய். நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம்.
3 பூரி வச்சா டேஸ்ட் பார்க்க போற?
ஒரு பூரி தான்
சூடா.
எடுத்துக்க, பிடிச்சிக்கவா?
ம் அம்மா பிடிச்சிக்கங்க, மக எடுத்து சாப்பிடுவாப்ல.
டைம் ஆயிடுச்சு, 9:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பசிச்சிடுச்சு அவளுக்கு.
அதான் பிள்ளை ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்கு.
சூடாக இருக்கிற பூரியை பிச்சு வாயில வச்சா இப்படித்தான் இருக்கும்.
ஊது
ம்.
ஒன்று.
சென்னா மசாலா நல்லா காரசாரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.